ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம். குரோதி வருஷம் தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி மாதம் முப்பதாம் தேதி பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய தினம் சுதந்திர தினமாக நாம் அனைவரும் கொண்டாடப்பட வேண்டியதான தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்தின் விசேஷத்தை பார்ப்போம். வியாழக்கிழமை குருவாசரம், தசமியானது ரெண்டு நாழிகை ஐம்பது வினாடிகை மாத்திரம் உள்ளதால் இன்றைய தினம் ஏகாதசி என்ற புண்ணிய தினம் வருகிறது. ஸ்ராத்த திதியும் ஏகாதசியாக கொண்டாட வேண்டும். கேட்டை நட்சத்திரம் பதினோரு நாழிகை எட்டு வினாடிகை, அதாவது காலை பத்தரை மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. வைதிருதி என்ற யோகம் பதினெட்டு நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாடிகை, அதாவது மதியம் ஒன்னே முக்கால் மணி பர்யந்தம் வியாபித்திருப்பதால் கரஜா என்ற கரணம் ரெண்டு நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாடிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது முப்பத்தோரு நாழிகைக்கு, அதாவது சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல் வியாபிக்க ஆரம்பிக்கிறது தியாஜ்யம். இன்றைய தினம் ஸ்மார்த்த ஏகாதசி என்பதாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். வைஷ்ணவ ஏகாதசி என்று ஒரு தினமும் ஸ்மார்த்த ஏகாதசி என்று ஒரு தினமும் சில சமயங்களில் வியாபியத்தை வைத்துக்கொண்டு அனுஷ்டிக்கத்தக்கதான தினம். இன்றைய தினம் ஸ்மார்த்தர்களுக்கு ஏகாதசி உபவாச தினமாக இன்றைய தினம் கொண்டாட வேண்டும். விசேஷமாக பாரத தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடியவர்களின் நினைவு தினமாக இன்றைய தினம் அனைவரையும் போற்றி வணங்குவோமாக. வணக்கம்.